உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ பாண்டியனோட கடை நாளைக்கு திறக்க போகிறோம் அப்படிங்கிறனால நைட் எல்லாமே இருந்து அங்கே அங்கே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சோழனும் நிலாவும் வந்துட்டு அங்கே அப்படியே பைவாக்கில் நடந்து போயிட்டு அங்கே என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதையும் போய் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வராங்க. பாண்டிக்கிட்ட நீ வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குடா, நான் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சோழன் கிட்ட சொல்கிறாரு. உடனே சோழன் வானதியை பார்த்துட்டு, என்ன வானதி நீ எப்படி கிளம்பலையா அப்படிங்கிறாங்க. ஆ எனக்கு போய்க்கு தெரியும் ப்ரோ, எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கல, வேலையெல்லாம் நல்லா நடக்குதுன்னு நான் பார்க்கணும்ல அப்படிங்கிறாங்க. சரி சரி சீக்கிரமாக நேரத்தில் போய் தூங்குமா, இல்லைனா அதுக்கும் வந்து உங்கள் வீட்டில் திட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நிலா வந்துட்டு நான் கிளம்புறேன் பாண்டி அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. என்னங்க நடந்தே போக போகிறீங்களா, என் வண்டி கூட எடுத்துகிட்டு போங்கங்க, நான் நடந்து வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பாண்டி பரவாயில்ல, நான் நடந்து வரணும்னு சொல்லி தான் நாங்கள் நடந்தே வந்தோம், நடந்தே ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால தான் அப்படியே பேசிகிட்டே நாங்கள் போயிடுறோம் அப்படிங்கிறாங்க. ஆ சரி ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிலா வெளியே போயிடுறாங்க. டக்குன்னு பாண்டி வந்து சோழனை கூப்பிடுறாரு. டேய் இதெல்லாம் உனக்கு ஒரு நல்ல சான்ஸ்டா, அவங்களே நடந்து போகணும் பேசிட்டு போகணும்னு சொல்கிறாங்கல்ல, நல்லபடியாக அவங்கக்கிட்ட ஏதாவது பேசுடா, நீ பாட்டு வழக்கம் போல் லொட லொடன்னு ஏதாவது அவங்க கடுப்பாகிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரிடா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீ பார்க்குறது தான் நானும் பார்க்குறேனே, இந்த சான்ஸையாவது மிஸ் பண்ணிடாமா, அவங்கக்கிட்ட ஏதாவது நல்லபடியாக பேசுப்போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. சரின்னு சொல்லி இவங்களும் அதெல்லாம் பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு இவங்க ரெண்டு பேர் வர்றதை நடேசன் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்னம்மா எங்கம்மா இந்த நேரத்தில் போயிட்டு வரீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை அங்கிள், பாண்டி கடையில் வேலை பார்த்துட்டு இருக்காருல்ல, அப்படியே சும்மா போயிட்டு நடந்து போயிட்டு அப்படியே பார்த்து பேசிட்டு வந்தோம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா எல்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அங்கிள், பக்காவாக ரெடி பண்ணியாச்சு, சூப்பராக இருக்குது கடை அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே நடேசன் உட்காந்துட்டு இருக்காரு. உள்ளே போனதுக்கப்புறமா பார்த்தா சேரனா என்னென்னவோ எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. என்னென்ன அதெல்லாம் அப்படிங்கிறாங்க. என்னப்பா பொங்கல் வருதுல்ல, பொங்கல் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ ஆமாம் இல்லைண்ணே, இதெல்லாம் என்னென்ன வாங்குனீங்க, எனக்கும் சொல்லிக் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டிலலாம் எப்படிப்பா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதெல்லாம் தெரியாதுண்ணே, அம்மா தான் எல்லாமே ரெடி பண்ணுவாங்க, பொங்கல் வச்சுட்டு சாமி கும்பிடும்போது கூப்பிடுவாங்க, போயிட்டு சாமி கும்பிட்டு பொங்கல் சாப்பிடுவேன், அவ்வளோதான், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாதுண்ணே அப்படிங்கிறாங்க. சரிப்பா சரிப்பா நான் உனக்கு சொல்லித்தரேன், கோயிலில் அன்றைக்கி பொங்கல் வச்சோம்ல அதே மாதிரி தான் வீட்லேயும் செய்ய போகிறோம் அப்படிங்கிறாங்க. ஆ சரிண்ணே நாளைக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கடை திறந்ததுக்கு அப்புறமா பார்த்தா பொங்கலும் வருது. இந்த பொங்கல் டைமில் வந்து பார்த்தா கரெக்டாக அங்கே நிலாவோட வீட்டில் வந்துட்டு அவங்க அம்மா ஒரு மாதிரி சேடாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து மனோகர் வேகமாக வந்துட்டு என்ன தேனு ஏன் இப்படி உட்காந்துட்டு இருக்கா, உடம்பு எதுவும் முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏன் ஒரு மாதிரியே உட்காந்துட்டு இருக்கா, என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் சொன்னால் மட்டும் நீங்கள் செஞ்சிட போறீங்களா, அதான் ஆனா ஊனா நீங்களும் உங்கள் பையனும் கொடியை பிடிச்சிட்டு வந்துருவீங்களே அப்படிங்கிறாங்க. கொடியை பிடிச்சிட்டு வந்துருவோமா, என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் ஊரே சந்தோஷமாக பொங்கல் வைக்க போகுது அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன, நம்ம வீட்டு பொங்கல் எப்பவும் செய்கிறது தானே அப்படிங்கிறாங்க. என்னங்க நான் எதை பற்றி பேசுகிறேன்னே உங்களுக்கு புரியலையா அப்படின்னும் போது மனோகருக்கு புரிஞ்சாலும் புரியாத மாதிரி அப்படியே காட்டிகிட்டு இருக்காரு. தாஸ் வந்துட்டு வேகமாக சொல்கிறாரு, அப்பா அவங்க எதை பற்றி பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு புரியலையா, பொண்ணை மிஸ் பண்ணுறாங்க போல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா உனக்கு வேணா உன் தங்கச்சி முக்கியமானவளா இல்லாமல் போயிடலாம், எனக்கு அவள் ஒத்த பொண்ணுடா, தீபாவளிக்கே பார்க்க போனால் அவளுக்கு நம்ம தீபாவளிக்கு போய் எல்லாமே செஞ்சுருக்கணும், அவளுக்கு தலை தீபாவளி வந்துச்சுடா, அப்போ கூட நம்ம எதுவுமே செய்யலை, இந்த வாட்டி பொங்கல் வந்திருக்கு, பொங்கலுக்கு போயிட்டு நம்ம அவளுக்கு பொங்கல் சீர் எதுவும் கொடுக்க வேணாமா அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அவள் ரொம்ப நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கா, அதனால அவளுக்கு பொங்க சீர் ஒன்று தான் கேடு அப்படின்னு சொல்லி தாஸ் சொல்கிறாரு. இங்கே பாரு தாஸ், நான் உன்கிட்ட பேசல, நான் உங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே மனோகர் உடனே இந்த இடத்துல இருந்துட்டு, ஆமாம் என்ன பொங்க சீர், அவள் ரொம்ப அப்படியே நம்ம சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பொங்க சீர் வேற கொடுக்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்காத அப்படிங்கிறாரு. அதானே நான் இந்த வீட்டில் ஏதாவது பேசினா மட்டும் என்னை இப்படி தானே சொல்லுவீங்க, என் பொண்ணுக்குன்னு நான் செய்யணும்னு ஆசைப்படுறது கூட இந்த வீட்டில் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கோச்சிட்டு போய் உட்காந்துடுறாங்க. ஸோ மதி இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா போயிட்டு தாஸ் கிட்ட பேசுகிறாங்க. என்னங்க நீங்களும் இப்படி பேசுகிறீங்க, அவங்களோட ஃபீலிங்ஸ்லாம் உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாதா, எனக்கு எப்படி எங்கள் வீட்டிலேருந்து வந்து செஞ்சாங்க அப்படிங்கிறாங்க. நீ கல்யாணம் பண்ணதும் அவள் கல்யாணம் பண்ணதும் ஒன்றா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி இருக்கட்டுமே, அவளுக்கு கல்யாணம் பண்ணதுன்னா அவளுக்கு பிடிச்சி தானே அவள் கல்யாணம் பண்ணியிருக்கா, அதை ஏன் நீங்கள் எல்லாம் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. என்னவோ தெரியல, அந்த சோழனை பார்த்தா எனக்கு அப்படியே எரிச்சலாக வருது. நம்ம வீட்டுக்கு கார் ஓட்ட வந்தவன் அவன் நம்ம பொண்ணையே தள்ளிட்டு போயிடுவான், கடைசியில் இந்த எல்லா சொத்துக்கும் அவனே அதிபதி ஆகணும்னு பார்க்குறான் அதானே அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஏங்க அப்படியே நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படி பார்த்தா அவங்க எப்பயோ வந்து பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ பிரச்சனை வேற பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆஹா நீங்கள் இப்படியே பேசிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு என்னவோ சரியாக படல, பாவம் அத்தை, அவங்களோட ஃபீலிங்ஸ்லாம் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக மனோகர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இப்போ என்ன தேனு, எதுக்கு மூஞ்சி தூக்கிட்டு உம்முன்னு உட்காந்துட்டு இருக்க, இப்போ பொங்கல் விதமாக வீட்டில் இப்படி நீ இப்படி உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா நல்லாவா இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு என் பொண்ணை பார்க்கணும் போல இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன உனக்கு உன் பொண்ணை பார்க்கணும் அவ்வளோதானே, என்ன வாங்கி கொடுக்கணுமோ நீ போய் பார்த்துட்டு வா, வேணும்னா மதிய கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தேன் வந்து மனோகர் கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், உங்கள் பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் நிலாவை நீங்கள் மிஸ் பண்ணவே இல்லையா? மொத மொத அவள் தானே ஓடி வந்து உங்களுக்கு பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணுவா. உங்கள் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, ஏன் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அவள் இல்லாமல் நம்ம ஒரு நாளுமே இருந்ததில்லை. இந்த வருஷம் அவள் இல்லைன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா, உங்களுக்கு அது மாதிரி தோணவே இல்லையா அப்படிங்கிறாங்க. எனக்கு எப்படி தோணாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் எதுக்கு இந்த வெத்து வீராப்பு காட்டிட்டு இருக்கீங்க, இருக்கிறது இந்த ஜென்மம் முடிஞ்சு போச்சுன்னா நமக்கு எதுவுமே இல்லைல்ல, ஒத்த பொண்ணுங்க அவளை ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன நான் தான் உன்னை போயிட்டு வான்னு சொல்லிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நம்ம எல்லாருமே போகிறோம் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே வா, நான்லாம் வர முடியாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிடிவாதமாக இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இவரும் வேண்டா வெறுப்பாவே அங்கேருந்து கிளம்பி வராங்க. ஸோ வீட்டில் வந்து பார்த்தா இங்கே வந்துட்டு பல்லவன், சோழன், சேரன் எல்லாருமே வந்துட்டு ரெடி ஆகி பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நிலாவுக்குமே வந்துட்டு நீ வைப்பா அந்த வாட்டி பொங்கலை அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தா திடீர்னு கார் வந்து நிற்குது. கார் வந்திருக்கு அப்படிங்கும்போது நடேசன் பார்க்குறாரு, இது என்னடா நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு கார் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தா கார்லேருந்து யாருமே இறங்காமல் இருக்காங்க. சரி டக்குன்னு உள்ளே வந்து சொல்கிறாரு, ஏண்டா சோழா ஏதாவது வண்டி எதுவும் புக் பண்ணி வந்திருக்காங்களா என்னன்னு தெரிலடா, யாரோ காரில் வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க, வண்டியை விட்டு இறங்க முடியலடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் வந்திருக்காங்க, என்ன தேடி யார் காரில் வர போகிறாங்க அப்படிங்கிறாங்க. சரி இவங்களுக்குள்ளாரே பேசிட்டு இருந்துட்டு சேரன் உடனே என்ன பண்ணிடுறாரு, இருடா நானே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில் வந்து பார்க்குறாரு. பார்த்தா கார்லேருந்து யாருமே இறங்கலன்னொடனே பக்கத்தில் போய் பார்க்குறாரு. இங்கே உள்ளே உட்காந்துருக்கிறது பார்த்தா நிலாவோட ஃபேமிலி. உடனே வந்துட்டு ஓ இவங்க நிலாவோட ஃபேமிலியில் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க ஏன் வந்துட்டு காருக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, நிலா இங்கே வாயேன்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ இதோ வரேனே அப்படின்னு சொல்லி அவங்களும் வராங்க. வந்தோடனே என்னண்ணே யார் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அங்கே போய் பாருப்பா யார் வந்திருக்காங்கண்ணே அப்படின்னோடனே யாருண்ணே அப்படின்றாங்க.
நீ வாயேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா இவங்களோட ஃபேமிலிங்கும் போதே பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்பவுமே ஷாக் ஆகிடுது. அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அண்ணி வாங்க அண்ணி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஸோ தாஸ் வந்து அப்படியே மூஞ்சி தூக்கிக்கிட்டே அப்படியே அவரும் கார்லேருந்து இறங்குறாரு. பார்த்தோன்னே உங்களுக்குலாம் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது, இவங்க ஃபேமிலி வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவர் வராமே அங்கேயே நின்றுட்டு இருக்காரு. நிலாவோட அம்மா வந்துட்டு நிலாவை கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அம்மா என்னம்மா அப்படிங்கும்போது உன்னை எப்படிலாம் வளர்த்தோண்டி, இப்படிலாம் வந்து நீ கஷ்டப்படணும்னு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சேரனுக்கு சோழனுக்குலாம் ஒரு மாதிரி முகம் போகுது. இருந்தாலும் என்னம்மா நான் நல்லா தான் இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், வீடு தான் பெருசாக இல்லை, இதனால என்ன போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு இல்லடி அப்படிங்கும்போது அம்மா ப்ளீஸ் அப்படின்றாங்க. சரிடி அப்படின்னோடனே வாங்க ஏன் வெளியே நின்றுட்டு உள்ளே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ மனோகரும் தாசும் வெளியே நின்றுட்டு இருக்கும்போது இப்போ சோழனும் அப்படியே நின்றுட்டே இருக்காரு. அந்த கோவம் இருந்தாலும் அவர் ஒரு மாதிரி காட்டிக்காம நின்றுட்டு இருக்கும்போது நிலா போயிட்டு அவங்கள கூப்பிடுறாங்க. வாங்கப்பா ஆனால் வா உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இருந்தாலும் தயங்கி தயங்கி உள்ளே போய் அவங்க உட்காரும்போது சேரன் டக்குன்னு அப்பா என்னப்பா கொடுக்கலாம், காஃபி டீ எது கொடுக்கலாம்ப்பா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நிலாவும் போயிட்டு என்ன சாப்பிட்றீங்க, காஃபியா டீயா அப்படின்னோடனே எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படிங்கிறாங்க. அது இப்படி வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம அப்படின்னு சொல்லிட்டு காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லாருமே காஃபி சாப்பிட்டதுக்கு அப்புறமா இப்போது சேரனே கேட்குறாரு, என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலண்ணே என்னமோ திடீர்னு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே இப்போ வந்து நிலாவோட அம்மாவே ஆரம்பிக்கிறாங்க. நிலா ஒரு நிமிஷம் இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக்லேருந்து ஒரு தட்டில் வந்துட்டு நிலாவோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வச்சு தட்டில் பூ பழம் எல்லாமே வச்சு இங்கே வா நிலா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அப்புறம் சோழனையும் வந்துட்டு இங்கே வாங்க மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிட்றாங்க. ஸோ சோழன் வந்துட்டு அப்படியே முழிச்சிட்டே இருக்கும்போது உங்களை தான் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவையும் கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்சு இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே இவர் சோழன் அப்படியே பார்க்குறாரு. நிலா டக்குன்னு இருந்துட்டு எதுக்குமா இதெல்லாம் அப்படின்றாங்க. என்னடி பொங்கல் வந்துருச்சுல்லடி, உனக்கு பொங்கல் இது தலை பொங்கல் இல்லையா, உங்களுக்கு நாங்கள் முறையாக சீரெல்லாம் செய்யணும், எங்கே சீர் செய்கிற அளவுக்குலாம் இங்கே எங்கே நம்ம நிலமை அப்படியா இருக்குது, நானே இப்போ வம்பு பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி பரவாயில்ல இதெல்லாம் நான் கேட்கவே இல்லையே அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நிலா, இது வந்து புதுசாக உனக்காக ஒன்றும் வாங்கிட்டு வரல, உனக்காக வாங்கி வச்ச நகை தான், அதை உன்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த பொங்கல் டைமில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கூடவே மாப்பிள்ளைக்கு இது வரைக்கும் எதுவுமே செய்யலை, மாப்பிள்ளைக்கு புதுசாக செயினும் மோதிரமும் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டி எல்லாமே சிரிச்சிட்டு நிற்கிறாங்க பல்லவன் எல்லாருமே. சோழனுக்கு இந்த இடத்துல புரியவே இல்லை, இவங்க உண்மையாக தான் சொல்கிறாங்களா திரும்பவும் ஏதாவது ஒரு ட்ராமா போடுறாங்களான்னு தெரியலையே, இதில் எதுலேயுமே சிக்கிரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் முழிச்சிட்டு இருக்காரு. ஸோ அந்த டைமில் இதை கையில் கொடுத்து நிலா கிட்ட கொடுக்கும்போது நிலா வாங்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் வேண்டாமா, எனக்கு இருக்கிறது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி உனக்காக சேர்த்து வச்சது தானே நாங்கள் கொண்டு வந்து கொடுக்குறோம், இதை வேண்டான்னு சொன்னீங்கன்னா நிலா அப்புறம் நான் கோச்சுக்கு வேண்டி அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சேரனும் இருந்துட்டு ஆசையே கொடுக்குறாங்கல்ல ஏன்பா வேண்டான்னு சொல்கிற அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க தம்பி நல்லா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாமே வச்சு செட்டாக கொடுக்குறாங்க. அதை வாங்கினதுக்கப்புறமா நிலா ஒரு நிமிஷம் இங்கே வாயேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு அந்த தட்டில் இருக்க மோதிரத்தை எடுத்து கையில் கொடுத்து இந்தா இதை வந்துட்டு சோழன் கையில் போட்டு விடு அப்படிங்கிறாங்க. அம்மா நானா அப்படிங்கிறாங்க.
ஆமாண்டி, பார்க்க போனால் தாஸ் தான் போடணும், அவன் தான் முறுக்கிட்டு இருக்கானே, நீயே போட்டு விட்டுரு அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நிலாவே வந்துட்டு அதை எடுத்துட்டு அப்படியே யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. சோழனை வந்துட்டு மாப்பிள்ளை வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரின்னு சோழன் வந்து நின்னோன்னே மோதிரத்தை போட்டு விடு அப்படிங்கிறாங்க. நிலா ஒரு மாதிரி தயங்கும் போது சோழன் இருந்துட்டு அதை புரிஞ்சுட்டு இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, நானே வேணா போட்டுக்கிறேன் அப்படிங்கிறாரு. இல்லை தம்பி ஒரு நிமிஷம் இருங்க, கல்யாணத்தை தான் எங்களால் பார்க்க முடியல, இதையாவது பார்க்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்கிறாங்க. சரி நிலாவும் வேண்டாம் வெறுப்பா கையில் போட்டு விடுறாங்க. அதை பார்த்துட்டு இப்போது அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நிலாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க அம்மா பேசுகிறாங்க. இங்கே பாரு நிலா, இந்த வாழ்க்கை வந்துட்டு நாங்கள் பண்ணி வச்சது தான் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீயா வந்து தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட. இதுக்கப்புறமா நீ டைவர்ஸ் வேற அப்ளை பண்ணன்னு சொல்லிட்டு வீடு வரைக்கும் நோட்டீஸ் வந்துருச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெற்றவங்களா எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நாங்கள் பண்ணதும் உனக்கு பிடிக்கல, நீயா கல்யாணம் பண்ணதும் உனக்கு பிடிக்கல, நீ டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கனா என்னடி நீ வாழ்க்கை வாழ்கிற? இதெல்லாம் பார்த்துட்டு எங்களால் நிம்மதியாக இருக்க முடியுமா? இங்கே பாரு நிலா, நான் இப்போ வந்ததுக்கு காரணமே அதுதான். நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, அந்த பையனை பொறுத்த வரைக்கும் நல்ல பையனாக தான் தெரியுறாப்புல, எதுக்காக நீ டைவர்ஸ் அப்ளை பண்ண அப்படிங்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே இல்லாமல் காரணமே இல்லாமல் யாராவது போய் டைவர்ஸ் அப்ளை பண்ணுவாங்களாடி அப்படிங்கிறாங்க. உடனே இந்த இடத்துல நிலா வந்துட்டு மதியை பார்க்குறாங்க. அதை ஏன்னா அந்த ரீசன் வந்துட்டு மதிக்கு தெரியும் அப்படிங்கிறனால மதியும் சைலண்ட்டாக இருக்காங்க. இப்போ கூடவே அவங்க சொல்லிடுறாங்க, நீ வந்துட்டு நல்லபடியாக அந்த பையன் கூட வாழு, உனக்கு இங்கே பிடிச்சிருக்குன்னு தானே நீ சொல்கிற, இல்லை இந்த வீடே உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் என்ன, அந்த வீட்டில் இருக்கவங்கள பற்றி அதுதான் என் வீடு அப்படிலாம் வீராப்பா பேசிட்டு தானே வந்த அங்கேருந்து, அப்புறம் என்ன அந்த வீட்டில் இப்போ நீ டைவர்ஸ் பண்ணி அப்ளை பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு இது என்னவோ சரியாக படலடி, நீ நல்லபடியாக வாழணும்னு தான் நானும் ஆசைப்பட்றேன், அந்த பையன் கூட ஒழுங்காக வாழ்கிறத பாரு, இந்த டைவர்ஸ் பண்ணுறேன் அது இதுன்னெலாம் பண்ணாமல் ஒழுங்காக நல்லபடியாக வாழ்கிற வாழ்க்கையை நீ வந்துட்டு பண்ணணும், அப்போ தான் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே மனோகர் வந்துட்டு கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆ கிளம்பலாங்க அப்படின்னு சொல்லும்போது நிலா வந்துட்டு அப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஆ சரிம்மா பார்த்துக்கோ, சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு பட்டும் படாமையும் பேசிட்டு அவங்க எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு நிலாவோட அம்மா சொன்னது வந்துட்டு நிலாவுக்கு தோண்டிட்டே இருக்கு. இருந்தாலும் சோழன் இன்னும் மாறணும், சோழன் பண்ணுற இந்த ஒரு சில விஷயம்லாம் வந்துட்டு நிலாவுக்கு பிடிக்கல அப்படிங்கிறனால அவங்க கொஞ்சம் அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் சோழனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நிலா வந்துட்டு இப்படி சோழன் கிட்ட இருந்து விலகி விலகி போகிறதா இருக்கட்டும், தாலியை கழட்டி கொடுத்தது, இது எல்லாமே வந்துட்டு மனசுக்குள்ள ஒரு நெருடலாக இருந்தாலும் இந்த பிப்ரவரி 14க்குள்ளார நிலா வந்துட்டு அவளே வந்து அவள் வாயால் என்கிட்ட நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லுவா, அது இல்லாமல் அந்த தாலியை அவள் கழுத்தில் போடுவா அப்படிங்கிற மாதிரி அவர் சபதமும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி கதைக்களம் வந்து இதுக்கு மேலேயாவது நிலா மாறுவாங்களா, இல்லை சோழன் இதுக்கு மேலே நல்ல மனுஷனாக மாறி அதாவது நிலாவுக்கு பிடிச்சமான ஒரு ஆக்டிவிட்டீஸ்லாம் அவர்கிட்ட வருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.